புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கீழக்கரையில் ஜல்லிகட்டு அரங்கத்தில் நடைபெற்ற முதல் ஜல்லிக்கட்டு நடந்து முடிந்தது. நானூற்று எழுபத்தி எட்டு காளைகளும் இருநூற்று ஐம்பது மாடுபிடி வீரர்களும் பங்கேற்பு. பூவந்தியை மாடுபிடி வீரர் மற்றும் காளைக்கு தலா ஒரு மகேந்திரா தார் ஜீப் பரிசு மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் பரிசு வழங்கப்பட்டது. சிறந்த மாடுபிடி வீரர் புதுக்கோட்டை மங்கதேவன்பட்டி கணேஷ் கருப்பையா என்பவரின் காளைக்கு முதல் பரிசு கார் மற்றும் ஒரு லட்சம் ரொக்க பரிசு. சிறந்த காளைக்கான முதல் பரிசு அறிவிப்பில் முறைகேடு என மூன்றாம் இடம் பிடித்த காளை உரிமையாளர் குற்றச்சாட்டு, நீதிமன்றத்தை நாட உள்ளதாக பேட்டி. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கீழக்கரையில் அறுபத்தி இரண்டு புள்ளி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் ஜல்லிக்கட்டு மைதானத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்து போட்டியை தொடங்கி வைத்தார். காலை ஒன்பது முப்பது மணிக்கு போட்டிக்கான உறுதிமொழி ஏற்பு தொடங்கிய நிலையில் காலை பதினோரு மணிக்கு போட்டியின் முதல் சுற்று தொடங்கியது. இதில் நானூற்று எழுபத்தி எட்டு காளைகளும் இருநூற்று ஐம்பது மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். போட்டியில் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஐந்து சுற்றுகளாக போட்டி நடைபெற்ற நிலையில் ஐந்து சுற்றுகளில் தேர்வு செய்யப்பட்ட சிறந்த மாடுபிடி வீரர்கள் ஆறாவதாக நடைபெற்ற இறுதிப் போட்டியில் கலந்து கொண்டு களம் கண்டனர். இதில் சிறப்பாக களம் கண்ட காளைகளை அடக்கிய சிவகங்கை மாவட்டம் பூவந்தி பகுதியைச் சேர்ந்த அபிசித்தர் என்ற மாடுபிடி வீரர் பத்து காளைகளை அடக்கி முதல் பரிசை பெற்றார். அவருக்கு முதல் பரிசாக மகேந்திரா தார் கார் மற்றும் அரசு சார்பில் ஒரு லட்சம் ரூபாய்க்கான காசோலையும் வழங்கப்பட்டது. சிறந்த மாடுபிடி வீரருக்கான இரண்டாம் பரிசாக சின்னப்பட்டி தமிழரசன், விளாங்குடி பரத்குமார் ஆகிய இருவரும் ஆறு காளைகளை அடக்கிய நிலையில் தலா எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலைகள் இருவருக்கும் பகிர்ந்து அளிக்கப்பட்டது. மூன்றாம் பரிசு மணிகண்டன் என்ற மாடுபிடி வீரருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட்டது. இதேபோன்று போட்டியில் சிறந்த காளைகளாக முதலாவது இடம்பெற்ற புதுக்கோட்டை மங்கதேவன்பட்டி கணேஷ் கருப்பையா என்பவரது காளைக்கு ஒரு தார் கார் மற்றும் ஒரு லட்சம் காசோலையும், இரண்டாம் இடம் திருச்சி அணைக்கரை வினோத் காளை என்பவருக்கு பைக் மற்றும் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட்டது. மூன்றாம் இடம் மதுரை அண்ணாநகர் பிரேம் செட்லி என்பவரது காளைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட்டது. மேலும் போட்டியின் போது சிறப்பாக களம் காணும் மாடுபிடி வீரர்களுக்கும் காளையின் உரிமையாளர்களுக்கும் தங்க மோதிரம், தங்க நாணயங்கள், சைக்கிள் ஆகிய பரிசுகளும் வழங்கப்பட்டது. இதனிடையே சிறந்த காளைக்கான முதல் பரிசு அறிவிப்பில் முறைகேடு என மூன்றாம் இடம் பிடித்த காளை உரிமையாளர் குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் நீதிமன்றத்தை நாட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.